அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் ஹாட்டிற்கு வரவேற்கின்றேன். இந்த தை pongal நாளில் பச்சை அரிசியில் நீங்கள் pongal செஞ்சு செய்வீங்க. நான் இந்த பதிவில் சிறுதானியத்தில் ஒரு pongal, குறிப்பாக பனிவரகு, வரகு இல்லை பனிவரகு அப்படிங்கிற ஒரு சிறுதானியம் இருக்குது, அதில் சர்க்கரை pongal செய்வது எப்படி அப்படின்னு ஒரு டெமோ ஒன்று காட்ட போகிறோம். எனவே இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற நண் நண்பர்கள் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ், உங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் டாக்டர் விஜய் ஹாட்டிவின் சார்பாக இனிய தை pongal நாள் வாழ்த்துக்கள். நீங்களும் இந்த சிறுதானிய pongal வீட்டில் முயற்சி பண்ணி பாருங்க. சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு ஒயிட் ரைஸ் வேண்டாம் அல்லது பச்சை அரிசி சேராது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சிறுதானிய pongal சூப்பராக இருக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகும், பெரியவங்களுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகும். வாங்க இப்போ இந்த பனிவரகு சர்க்கரை pongal ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குது, அது எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
பனிவரகு pongal செய்கிறதுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பனிவரகு அரிசி, ஐம்பது கிராம் ஒரு பங்கு மட்டும் பாசி பருப்பு எடுத்துருக்கோம். இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். ஒரு மினிமம் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் கழுவி நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரமாவது ஊறுறது நல்லது. இது ஊறிட்டுருக்கிற டைமில் நமக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். நம்ம குண்டு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இரநூறு கிராம் அளவிற்கு எடுத்துக்கலாம். எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இனிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னா வெல்லம்லாம் உடைச்சி வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணுறோம். pongal பானை வைக்கிறோம். pongal பானையில் தண்ணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நான்கு முதல் நாலரை டம்ளர், அதாவது எவ்வளோ அரிசி போட்டிங்களோ அதுலேருந்து நான்கு மடங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அது உலை காஞ்சிட்ருக்கணும். உலை காஞ்சிட்ருக்கும் பொழுதே கொஞ்சம் ஒரு பேனில் நெய் போட்டுக்கோங்க. நெய் எதுக்காகனா நம்ம சேர்க்கக்கூடிய இந்த முந்திரி, திராட்சை இதெல்லாம் நம்ம ப்ராசஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. இப்போது இந்த முந்திரி, திராட்சை இதெல்லாம் உங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக போட்டுக்கலாம், சேர்த்து போட்டுக்கலாம். கூட ஏதாவது வேறு போடணுன்னா போட்டுக்கலாம். இதெல்லாம் எடுத்து தனியாக ஒரு ஃப்ரை பண்ணி ஒரு ரோஸ்டடாக தனியாக வச்சுக்கோங்க. அதே டைமில் இந்த உலை காஞ்சிருச்சு பாருங்க. இப்போது நல்லா உலை கொதிக்கும் பொழுது அரிசி போடுங்க. நிறைய பேர் வந்து இதை வந்து குக்கரில் வச்சு அதுக்கப்புறம் வெல்லத்தை காய்ச்சி அதில் ஊற்றி என்னென்னமோ பண்ணி வீடியோ சில ஒரு சிலது பார்த்தேன். பட் அதெல்லாம் தேவையே இல்லை. சிம்பிளாக உலை கொதிச்சோடனே அரிசி எடுத்து போட்டிங்கனாலே போதும். பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதிச்சிட்டு இருக்குது. pongal பொங்கி வருது. எல்லோரும் பொங்கலோ pongal பாடிடலாமா? பொங்கலோ pongal பாடியாச்சு. ஸோ இப்போ வந்து pongal அப்படின்னு வச்சுக்கிட்டாலே அதை குக்கரில் வச்சு அதை எடுத்து ப்ராசஸ் பண்ணுறத விட இப்படி பொங்கலை பொங்கலாக வச்சு சாப்பிட்றதா அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உள்ளே போடுற வெல்லம் அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும் அது கூட. அதே மாதிரி இந்த பனிவரகு pongal மட்டும் கிடையாது, இதே ப்ராசஸில் நீங்கள் மற்ற பொங்கலும் எடுத்துக்கலாம். வரகு, திணை, சாமை இந்த மாதிரி எந்த மில்லட்ஸாக இருந்தாலும் நீங்கள் இதே ஃபார்மேட்டில் pongal செஞ்சு எடுத்துக்கலாம். சர்க்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி, வெண்பொங்கலும் இதே ஃபார்மேட்டில் நீ நம்ம செய்யலாம். உங்களுக்கு தெரியும் வெண்பொங்கலுக்கு போட வேண்டிய பொருட்கள் போட்டு அதுவும் டெய்லி ரெ ரெகுலர் ரொட்டீன்லேயும் இதே ஃபார்மேட்டில் செய்யுங்க. அதுக்காக தான் நான் இதை செஞ்சு காட்டுறேன். கூட ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். பால் ஊற்றிருக்கிறேன். அதை கொதித்து வரும்பொழுது பால் ஊற்றிக்கோங்க. ஏன்னா பாலும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும் இல்லையா, நல்லா பாயில் ஆகணுன்றனால ஒரு அரை வேக்காடு அரிசி வெந்தோடனே பால் போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இப்போ அடுத்து பால் pongal ஆயிடுச்சு. இந்த பால் pongal கொதித்து வரும்பொழுது எவ்வளோ தண்ணி இருந்தது, வித்தின் ஃபியூ செகண்ட்ஸ் அந்த தண்ணி எங்கே போச்சுனே தெரியாது. அதுதான் சிறுதானியம். ஏன்னா சிறுதானியம் ட்ரைனஸ் அதிகன்றனால தண்ணி ஈஸியாக இழுத்துரும். இப்போ நம்ம உடச்சி வச்சுருந்த வெல்லம், அதை வந்து மண் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை வடிகட்டிலாம் போடுறத பார்க்குறோம். உங்களுக்கு வேணும்னா அப்படி போட்டுக்கோங்க. பட் I don't think இது அந்தளவுக்கு மண்ணெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது இந்த வெல்லம். அதனால் வெல்லம் அப்படியே போட்டுட்டேன். கடைசியாக நெய் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு மினிமம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. போட்டு நல்லா கிண்டி சூப்பராக pongal வந்துருக்குது. You can see. And finally you can add the roasted cashew nuts and raisins. இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக நான் வந்து ஏலக்காய் போட மறந்துட்டேன். இதோடு கூட ஒரு இரண்டு மூன்று ஏலக்காய் நல்லா தட்டி ஏலக்காய் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மணமாக சுவையாக இருப்போம் இருக்கும். இந்த சர்க்கரை pongal எதுக்காக பனி வரகுல செய்கிறோம் அப்படின்னா, இது மேக்ஸிமம் பீப்புள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. பனி வரகுன்னு ஒரு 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 சிறுதானியம் இருக்குன்னு கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் நிறைய பேர். சாமை, வரகு, திணை, குதிரைவாலி இது மட்டும்தான் தெரியும். ஸோ அது தெரிஞ்சுக்கணுன்றதான் பனிவரகு. இந்த பனிவரகு அரிசி அற்புதமான புரோட்டீன் அண்ட் லோ கார்போஹைட்ரேட். இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். நிறைய விட்டமின்ஸ், நிறைய மினரல்ஸ் இருக்கக்கூடியது. பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியில் வந்துருக்குது. எனக்கு சமையலே செய்ய தெரியாது, நான் செஞ்சே இவ்வளோ நல்லா வந்திருக்கு அப்படின்னா நீங்களாம் சூப்பராக சமையல் செய்கிற ஆட்கள். நீங்கள் இன்னும் இதை விட இன்னும் பெட்டராக உங்களால் செய்ய முடியும். So you can make it as a daily routine food. இதை சர்க்கரை பொங்கலாக செய்யலாம், அல்லது நார்மல் பொங்கலாக நார்மல் உணவாக செஞ்சுக்கலாம். இப்போ சாப்பிட்லாம். அண்டு சூப்பராக இருக்குது, உண்மையிலே சொல்கிறேன். பட் ஸோ ஏதோ வீடியோக்காக நான் சொல்லலை.
அருமையாக இருக்குது, பிரமாதமாக இருக்கிறது.
ஸோ அவ்வளோதான், சர்க்கரை pongal ரெடி, சாப்பிட்டாச்சு. பியூட்டிஃபுல்லாக இருக்குது and very tasty, healthy. So உங்கள் அனைவருக்கும், பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய pongal நல்வாழ்த்துக்கள் டாக்டர் எஸ்ஜே டிவியின் சார்பாக சொல்லிக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.